மேசராசி முதல்ல இன்னைக்கு உங்கள் பேச்சில் கம்பீரம். அதை மட்டும் நீங்கள் பேசுகிறத அடுத்தவங்க கற்றுக்குவாங்க. நீங்கள் அடுத்தவங்க சொல்லித்தர மட்டும் தான் பேசுவீங்க. இன்னைக்கு தனலாபம்லாம் இருக்குது. இன்னைக்கு பச்சை. ரிஷபராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு நார்மலாக தான் பேசுவீங்க. ஆனால் அது அடுத்தவங்களே மேட்டல் நீங்கள் மேட்ரு மாட்டா இருக்கோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மட்டும் நீங்கள் பெண்கள்கிட்ட பேசுகிறப்ப கொஞ்சம் வந்து கவனமாக பேசுங்க. இன்னைக்கு பதவி வந்து உயர்வு எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உள்ள நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நம்மள இன்னைக்கு வீடு மனை இல்லை வாகனம் இல்லை எதுவும் வந்து நீங்கள் சொல்ல பண்ணுற மாற்றம் வந்து வாய்ப்பு இருக்குது. அதே மட்டும் ஹீட்டு இல்லை உஷ்ணம் அந்த ஹீட்டு சம்மந்தமான ஏதாச்சும் வந்து உடம்புல எதுவும் பாதிப்பு வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு கோர்ட்டு வம்பு தும்பு அதெல்லாம் இருந்தால் இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். அதை மட்டும் நீங்கள் எதாவது எக்ஸாம் அப்ளை பண்ணி என்ன ரிசல்ட் வரும், இல்லை வந்து வெற்றி பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு எந்த விஷயம் வந்தாலும் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஆனால் கரெக்டாக வந்து பண்ணுவீங்க. பெண்களுக்கு கொஞ்சம் ஆதரவு வந்து நீங்கள் பண்ணுவீங்க. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. கிழமை நல்லா இருக்கு. உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி என்பதை இன்னைக்கு சிறு தூரமாச்சும் நீங்கள் பயணம் பண்ணுவீங்க. அதே மட்டும் அப்பா சம்மந்தப்பட்ட அந்த டாக்குமெண்ட் நிலப்பலம் எல்லாம் உங்களுக்கு வந்து இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு தேவ அனுகிரகம் அதிகமாக இருக்குது. நீங்களும் கோயில் குளம் போயிட்டு வருவீங்க. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அம்பல இன்னைக்கு பொன்னான நாள். பொன்னான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வந்து வரும். இன்னைக்கு நீங்கள் பிள்ளையார் வழிபட்ட நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி நம்மள இன்னைக்கு பணம் வந்து சேரக்கூடிய நாள். தேவைக்கு அதிகமாக பணம் சேரும். அதே மட்டும் உங்கள்கிட்ட அடுத்தவங்க பேச முடியாது அந்த அளவுக்கு நீங்கள் பேசுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு உடம்பு சம்மந்தப்பட்ட மெடிக்கல் செலவு நல்லா கம்மியாகும். இன்னைக்கு பண ரீதியாகவும் சரி, இல்லை பந்த ரீதியாகவும் சரி, இல்லை தொழில் ரீதியாகவும் சரி, எல்லாமே இரட்டிப்பாகும். உங்களுக்கு எல்லாத்துலேயும் லாபம் தான் கிடைக்கும். இன்னைக்குள்ள நிறம் தங்க நிறம். மகராசி அன்பர்களே, இன்னைக்கு குழந்தையோட ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துங்க. அதே மட்டும் நீங்கள் இப்போ மருத்துவராக இருக்கீங்க, இல்லை இல்லை உங்கள் குழந்தைகள் மருத்துவராக இருக்குன்னா அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதே மட்டும் லேண்டு நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க, இல்லை ஃப்ளாட் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாள் சூப்பராக இருக்கும். நல்ல நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்ல லாபம் கிடைக்கும். கும்பராசி நான் நண்பர்கள், இன்னைக்கு வீடு நிலம்பல நல்லா வந்து கட்டுவீங்க. அதே மட்டும் நீங்கள் எதுவும் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும், இல்லை வெற்றி கொள்வீங்க. இன்னைக்கு சிவப்பு நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு இளைய அந்த சகோதரர் இல்லை சகோதரி அவங்க மூலமாக சின்ன மாற்றங்கள் எல்லாம் தேவையான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதே மட்டும் நீங்கள் பேசிக்காக எதாக இருந்தாலும் பண்ணிடலாம் செஞ்சிடலாம்னு இருப்பீங்க. அதே மட்டும் தன்னம்பிக்கை, அதே மட்டும் ஒரு உத்தியோகம்லாம் கிடைக்க தேவையான வாய்ப்பு இருக்குது. எனக்கு அஞ்சிலாம். நன்றி.